ரி ப க க ம ரி ச ரே ரே.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட்ல வந்து பை பண்றதுனா என்ன, செல் பண்றதுனா என்ன, அது எப்படி பண்றது அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு புரோக்கர் கிட்ட இருந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் வந்து ஒன்று வாங்கிக்கணும். டிமேட் அக்கௌண்ட் அல்லது ட்ரேடிங் அக்கௌண்ட் வந்து கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? ஸோ நான் வந்து இப்போ ஜெரோதா இருக்காங்க. ஜெரோதா வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட், கரெக்டுங்களா? நான் வந்து ஜெரோதாவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எனக்கு அப்ஸ்டாக்லேயும் அக்கௌண்ட் இருக்கு. ஸோ நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க, குரு இருக்காங்க, ஜெரோதா, அப்ஸ்டாக். உங்களுக்கு வந்து எந்த புரோக்கர் கம்ஃபர்டபுளோ நீங்கள் அந்த புரோக்கர்லேருந்து அவர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் the brokers வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் வந்து சார்ஜஸ் வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. சில புரோக்கர்ஸ் வந்து மைனஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் அது வந்து என்ன புரோக்கர்ஸ் செலக்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஜெரோதாவில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணும்போது உங்களுக்கு 200 ருபீஸ் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்கனாக்கா அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் இல்லை, நான் வந்து இன்னொரு வீடியோ அதுக்காக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா கிளியராக உங்களுக்கு அதனுடைய வியூ தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க, அக்கௌண்ட் வந்து registration all the process complete ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா kite.zerodha.com அப்படின்னு வந்து நீங்கள் டைப் பண்ணீங்கன்னாக்கா இது வந்து யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு கேட்கும். உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸ்லேயே வந்து அவங்க வந்து உங்களுக்கு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த யூசர் நேமையும் அந்த பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து அந்த லாகின் பண்ணும்போது யூசர் நேம் வந்து சேஞ்ச் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணும்பொழுது திருப்பி வந்து உங்களுக்கு வந்து ஆப் கோடு வந்து கேட்கும். நீங்கள் மொபைலில் லாகின் பண்ணீங்கன்னாக்கா ஆப் கோடு இல்லாமல் உங்களால் லாகின் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் மொபைல் ஆப்பில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது மொபைல் ஆப்பில் வந்து இந்த கைட்னு ஒரு ஆப் இருக்கும் ப்ளே ஸ்டோரில். நீங்கள் அங்கே போயிட்டு அந்த டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் தடவை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர்டு மொபைல்லேருந்து தான் பண்ண முடியும். அந்த மொபைலுக்குள்ளே அந்த கைட்டில் வந்து உள்ளே போயிட்டு நீங்கள் அங்கேருந்து வந்து நீங்கள் ஆப் கோடு வந்து நீங்கள் இங்கே நீங்கள் லாகின் கொடுக்கும்போது அங்கே ஆப் கோடு வந்து அங்கே ஷோ பண்ணும். அந்த ஆப் கோடை வந்து நீங்கள் என்டர் பண்ணி உள்ளே வந்து லாகின் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் கைட்டில் வந்து லாகின் பண்ணிட்டேன் என்னுடைய க்ரெடென்ஷியலை யூஸ் பண்ணி. வந்து நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு 7 டேப் கொடுத்துருப்பாங்க. இந்த 7 டேப் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட் ஆட் பண்ணணும். வாட்ச் லிஸ்ட்டுன்றது வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய பை அல்லது செல் பண்ண போகிற ஸ்டாக்ஸ் அல்லது ஷேர்ஸ். ஓகேங்களா? அந்த கம்பெனிஸ்லாம் வந்து இதில் நீங்கள் ஆட் பண்ணி வைக்கலாம். பெஸ்ட் ஆர்கனைஸ்டு வே எப்படி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஸோ நீங்கள் வந்து இந்த ஒன்றில் வந்து ஒரு டெக் இண்டஸ்ட்ரி maybe technology industry related companies add பண்ணலாம். 2ல வந்து பேங்கிங், 3ல வந்துட்டு மேபி டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியை பேஸ் பண்ணி நீங்கள் செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த முறை ஷேர் வாங்கும் போதோ அல்லது விற்கும் போதோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கரெக்டுங்களா? இல்லைனாக்கா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து போய் 1 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு போய் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நான் இப்போ வந்து உங்களுக்கு லேப்டாப்பில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு விசிபிள் இருக்குது. பட் இன்கேஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸோ அதனோட ப்ராசஸ் கொஞ்சம் வேரி ஆகும். இங்கே கீழே நீங்கள் வந்து இந்த 1 பார்க்குறீங்க இல்லைங்களா, இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மெட்டல் இண்டஸ்ட்ரி டைப் நேம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பை டிஃபால்ட் வந்து வாட்ச் லிஸ்ட் அப்படின்னு வரும், வாட்ச் லிஸ்ட் 1 2 அப்படின்னு வரும். நீங்கள் அதை ரீநேம் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரி டைப்போ அல்லது நீங்கள் இல்லை உங்களுடைய கேட்டகரியோ என்ன நீங்கள் கேட்டகரியில் கிரியேட் பண்ண போறீங்களோ அந்த கேட்டகரியினுடைய நேமை வந்து உங்களால் ரீநேம் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இப்போ வந்து நான் வந்து நிறைய கம்பெனிஸை வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த 6 வாட்ச் லிஸ்ட்ல இருக்குங்களா, இதில் வந்து இத்தனை கம்பெனிஸை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இதில் கம்பெனிஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லிஸ்ட்டில் வந்து நான் விப்ரோ ஆட் பண்ணணும் அப்படின்னாக்கா இங்கே போயிட்டு இந்த சர்ச் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அங்கே போயிட்டு விப்ரோ அப்படின்னு டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கம்பெனி வந்து விப்ரோனுடைய இது வந்திருக்கு. விப்ரோ பொறுத்த வரைக்கும் இதில் என்எஸ்சின்னு ஒன்று இருக்கு, பிஎஸ்சின்னு ஒன்று இருக்கு. என்எஸ்சின்றது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், பிஎஸ்சின்றது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியலனாக்கா ஷேர் மார்க்கெட்னோட பேசிக் வீடியோஸ் இருக்கு, அதை வந்து சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம ட்ரேடிங் பண்ணுறது நீங்கள் இதில் வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் ஏன்னோ இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லேயும் பண்ணலாம் அல்லது என்எஸ்சிலையும் பண்ணலாம். மோஸ்ட்லி என்எஸ்சியில் பண்ணுறது பெஸ்ட். நான் எப்பயுமே வந்து பை பண்ணுறது செல் பண்ணுறது எல்லாமே வந்து என்எஸ்சியில் தான் பண்ணுறேன். இப்போ வந்து நான் இந்த விப்ரோ வந்து என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து ஒரு ப்ளஸ் பட்டன் இருக்கு இல்லைங்களா, நான் இந்த வந்து விப்ரோக்குள்ள இங்கே போனாலே எனக்கு அந்த ப்ளஸ் பட்டன் இருக்கு. இந்த ப்ளஸ் பட்டனை ஆட் பண்ணிட்டேன். பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிக் மார்க் வந்திருக்கு. அப்போனாக்கா அது ஆட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா விப்ரோ வந்து இந்த இடத்துல ஆட் ஆயிருக்கும். 6ல் பார்த்தீங்கன்னாக்கா விப்ரோ வந்து ஆட் ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? இப்போ விப்ரோனுடைய கரண்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 450 ருபீஸ்க்கு போயிட்டு இருக்கு. ஐடிசி வந்து 424க்கு போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து என்னால் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல வரீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களால வந்துட்டு ஒரு ஸ்டாக்கை வாங்கியிருந்தா தான் விற்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்க வந்து ஒரு ஸ்டாக் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து கிளிக் பண்றீங்க. ஓகே, ஸோ இதில் வந்து கிளிக் பண்ணிட்டு இன்ட்ராடே செலக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, ரெகுலர் போங்க. இப்போ இதில் குயிக்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, பட் அது வேணாம். இப்போ வந்து ரெகுலர்ன்ற ஆப்ஷனுக்கு போங்க. இந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் எத்தனை ஸ்டாக் வாங்க போறீங்க, ஒரு 1000 ஸ்டாக்ஸ் வாங்க போறீங்களா, அந்த 1000 ஸ்டாக்ஸ்னுடைய நம்பர் இங்கே கொடுங்க. எத்தனை குவான்டிட்டி வாங்க போறீங்கன்ற டீட்டெயிலை வந்து இங்கே கொடுங்க. கொடுத்துட்டு அதை மாதிரி வந்து லாங் டைம் இது மெயினாக செலக்ட் பண்ணியிருக்கணும். அப்படி நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணலைன்னா இன்ட்ராடே, அப்போ இன்ட்ராடேன்றது வந்து உங்களுக்கு அன்னைக்கே வந்து க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் ஆர்டர் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மெயினாக செக் பண்ண வேண்டியது எம்ஐஎஸ்ன்னு காட்டுதா இல்லை சிஎன்சின்னு காட்டுதான்றதை பார்க்கணும். வித்தின் ப்ராக்கெட்ல சிஎன்சின்னு இருந்ததுன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உங்களால் இன்னைக்கு வாங்கினதை நாளைக்கு விற்கலாம், நாளைக்கு விற்கலாம், 1 இயர்க்கு அப்புறம் விற்கலாம், 2 இயர்ஸ்க்கு அப்புறம் விற்கலாம், 10 வருஷம் கழிச்சு விற்கலாம், நீங்கள் எப்போ வேணால் விற்கலாம், நீங்கள் உங்களுடைய என்னோட தேவைக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இன்ட்ராடே அல்லது எம்ஐஎஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரேடிங் அன்ன நாளுக்குள்ளேயே தான் நீங்கள் சேல் பண்ணி ஆகணும். இப்போ மார்னிங் வந்து 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுனாக்கா 3:50 3:30க்குள்ளே நீங்கள் வந்து சேல் பண்ணி ஆகணும். நீங்கள் பண்ணலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அப்போ அந்த ரேஞ்சுக்குள்ளே எவ்வளோ பணம் வந்துச்சோ அந்த பணம் லாஸோ நஷ்டமோ உங்களுக்கு அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்கொயர் ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்ட்ராடே பண்ணுறவராக இருந்தால், Option trading அல்லது இன்ட்ராடே பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் இந்த ஆப்ஷன் போகலாம். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் தான் பெஸ்ட்டு. ஓகே, அதே மாதிரி வந்து மார்க்கெட் வேல்யூல வச்சு இப்போ இப்படி வாங்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து காலையில் வந்து ரெண்டு விதமாக நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், இது வந்து 13th பிப்ரவரி அன்னைக்கு மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. ஓகே, மேபி நான் இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் காட்டுறேன், அப்போனா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக புரியும். ஓகே, இப்போ நம்ம லேட்டஸ்ட் எடுத்துப்போம். ஓகே, ஸோ இந்த நாளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நாளில் வந்துட்டு 18th April கரெக்டுங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் வந்து எந்த ரேஞ்சில் இருந்திருக்குனாக்கா ஒரு 415 வரைக்கும் கீழே வந்திருக்கு. 417 18ல் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து ஆக்சுவலி ஸ்விங் ஆயிருக்கு, இங்கே இருந்திருக்கு. அதே மாதிரி மார்க்கெட் மேலே அப் ஆயிட்டு 426 வரைக்கும் போயிருக்கு. கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் வாங்கும்போது எப்படி பண்ணலாம்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மார்க்கெட் வந்து மேலே போகுதுனாக்கா இந்த இடத்துல வாங்கினீங்கனாக்கா ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் வந்து கூட வச்சு வாங்குறீங்க. கரெக்டுங்களா? நீங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி எப்போ இங்கே வரும்போது வாங்கணும் அப்படின்னாக்கா, ஏன்னா இது வந்துட்டு உடனே டக்குன்னு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 415 கூட பாருங்க, இது வந்த செகண்ட்ல திரும்பி இருக்கும், வந்திருக்கும் ஒரு அதே செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பி வந்து அது விக் அடிச்சு பேக் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இமீடியட்டா வந்து இங்க வந்துடுச்சு. இந்த ஒரு 3-4 பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சதை நீங்க மிஸ் பண்ணிருப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா நீங்க வந்து ஒரு லிமிட் ஆர்டர் போட்டு வைக்கலாம். லிமிட் ஆர்டர் எனக்கு வந்து இது 415 வந்துச்சுன்னா எனக்கு வந்து ஆர்டர் பண்ணிடு அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த ஆர்டர் வந்து ஆர்டருக்கு போய் கியூ ஆயிடும். ஓகே, 416 வந்தா எனக்கு வந்து இதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நீங்க பை கொடுங்க. பை கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆர்டர்ல போயிட்டு பை ஆயிடும். நீங்க ஒருவேளை நீங்க பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எப்படி சேல் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் உதாரணத்துக்கு 2 ஸ்டாக் வந்து இதில் வச்சிருக்கேன், நான் அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். உதாரணத்துக்கு வந்து இப்போ நான் வந்து இந்த ஐஓபி ஸ்டாக் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டாக்கை வந்து நான் சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா இதில் போயிட்டு எக்ஸிட் அப்படின்னு கொடுக்கணும். இந்த 3 டாட் இருக்கு இல்லைங்களா, இங்கே கிளிக் பண்ணிட்டு எக்ஸிட்னு கொடுக்கணும். எக்ஸிட்னு கொடுத்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக ரெட் கலர் வரும். இந்த ரெட் கலர் வந்ததுனாலே செல்லுன்னு அர்த்தம். நீங்க பை மிஸ்டேக் இங்கே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது பையா மாறிடும். ப்ளூ வந்துச்சுனாக்கா பையா மாறிடும். அதனால நீங்க எப்பயாவது நீங்க பண்ணும்போது நீங்கள் சரியாக கவனிக்கல, இது வந்து செலக்ட் ஆயிருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் என்எஸ்சியில் வாங்கியிருந்தீங்கன்னா என்எஸ்சிலேயே வச்சு சேல் பண்ணுங்க. ஓகே, ஸோ இது எது பிஎஸ்சி வந்து செலக்ட் ஆயிருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். பட் நீங்கள் வந்து என்எஸ்சிலே வாங்கியிருந்தீங்கன்னா என்எஸ்சியில் வச்சுட்டு அதன் பிறகு வந்து என்ன வேல்யூ வந்தால் சேல் பண்ணணும். ஓகே, அதையும் நீங்கள் வந்து உங்களால் லிமிட்ஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு வந்து நான் இது வந்து 38 ருபீஸ் வாங்கியிருந்தேன். இப்போ இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் 61 ருபீஸ் போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு 20-25 பாயிண்ட்ஸ் வந்து இதில் லாபம் கிடைச்சிருக்கு. பட் இருந்தாலும் வந்து இதை வந்து நான் ஸ்கொயர் ஆஃப் பண்ண போகிறது இல்லை இப்போதைக்கு. ஏன்னா இது வந்து நான் ஒரு டெஸ்டிங்காக ஒரு ஸ்மால் அமௌண்ட் போட்டு வச்சிருக்கேன் அதில். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து இதில் வந்து 62 ருபீஸ் இல்லை 63 ருபீஸ் வந்து எனக்கு போதும் சேல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் போட்டுட்டு சேல் ஆர்டர் போடலாம். செல் ஆர்டர் போடும்போது இது வந்து உங்களை வந்து இமிடியேட்டாக வந்து செல் பண்ண விடாது. ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து உங்களை செல் ஆர்டரையோ பர்ச்சேஸ் ஆர்டரையோ உங்களால் வந்து மார்க்கெட் டைமிங்கில் மட்டும்தான் போட முடியும். ஏ3 ஒன்று இருக்குது ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ்னு. நான் அதை வந்து அதை டீப் டிரைவ் பண்ணி அதை இப்போ உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. ஏன்னா நீங்கள் பிகினராக இருக்கீங்கனாக்கா நீங்கள் வந்து இப்போ மெயினாக ரெகுலர் வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. அதுதான் நீங்கள் வந்து மெயினாக யூஸ் பண்ணீங்க பை பண்ணுறதுக்கும் செல் பண்ணுறதுக்கும். அதனால அந்த ரெகுலர் மட்டும் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஏஎம்ஓ பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா உங்களுக்கு நான் வந்து செப்பரேட் வீடியோ போடுறேன், நீங்கள் அதில் பாருங்கள். பட் ஏன்னா ஏஎம்ஓ வந்து அதை வந்து மேக்ஸிமம் யாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, யூஸ் பண்ணுறாங்க பட் அந்த அளவு யூஸ் பண்ணுறதில்ல. ரெகுலர் தான் மேக்ஸிமம் எல்லாருமே யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து 63 ருபீஸ்னு வச்சுட்டு நீங்கள் செல் பண்ணுறீங்க அப்படின்னு பண்ணீங்கன்னா மார்க்கெட் ஹவர்ஸில் மட்டும்தான் பண்ண முடியும். 9:15லேருந்து 3:30 வரைக்கும் இந்தியன் மார்க்கெட் ஹவர்ஸில். அந்த டைமில் நீங்கள் இந்த செல் ஆர்டர் கொடுக்கும்போது பை ஆர்டருக்கு வந்து உங்களுக்கு அடிஷ்னல் ஆக்சஸ் எதுவும் கேட்காது, அடிஷ்னல் கண்ட்ரோல்ஸ் எதுவும் கிடையாது. டேரெக்டாக பைன்னு கொடுத்தீங்கனாலே அந்த அமௌண்ட்டை பேஸ் பண்ணி அதை வந்து ப்ரைஸை நீங்கள் என்ன செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி பை பண்ணிடும். ஆனால் செல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் செல் ஆர்டர் போட்டிங்கனாக்கா ஃபர்ஸ்ட் வந்து சிடிஎஸ்எல் வந்து லாகின் பண்ண சொல்லும். ஓகேங்களா? இது கொடுத்ததுக்கு அப்புறம் சிடிஎஸ்எல் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ண சொல்லி கேட்கும். இது வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்க டைம் இது, அதனால வந்து என்னால் இப்போ பண்ண முடியல. ஓகேங்களா? என்னால் அந்த டெமோ அது ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. இது நீங்கள் செல்னு கொடுத்த உடனே சிடிஎஸ்எல்னு சொல்லிட்டு வரும். அந்த சிடிஎஸ்எல்ல வந்துட்டு நீங்கள் வந்து இந்த சிடிஎஸ்எல்னுடைய பின் இருக்கும். கரெக்டுங்களா? அந்த பின் வந்து என்ட்ரு பண்ணணும். அதன் பிறகு ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபி எடுத்ததுக்கு அப்புறம் ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த செல் பேஜுக்கு திருப்பி இதே மாதிரியே வரும். ஓகே, நீங்கள் அதை அந்த வெரிஃபிகேஷன் மெத்தடை முடிச்சிங்கன்னா திருப்பி வந்து இங்கேயே வரும். அதன் பிறகு நீங்கள் செல் ஆர்டர் செல்லுன்னு கொடுத்தீங்கன்னா தான் அது செல் ஆர்டர்ல போகும். ஆர்டரில் போய் செல்லில் வெயிட் பண்ணும். இது எப்போ வந்து 63 தொடுதோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து சேல் ஆகிடும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you everyone.